கரிமலை ஏற்றம், பயங்கரமான மேடு
ஐயப்பா
பாருங்க,
சாமி ஐயப்பா
செம மேடு. சாமிங்க சரணம் சொல்லி ஏறிட்டு வராங்க.
சுவாமியப்பா சரணமப்பா.
ஐயப்பா ஐயப்பா ஆர்வமப்பா. பெரிய மூச்சு இருக்குது, அதுலேயும் ஐயப்பனை தரிசித்து நாங்கள் ஏறுறோம்.
ஓம் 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 ஹரி ஓம் ஓம் ஐயப்போ சுவாமி
பயங்கரமான மேடு நாங்கள் ஏறுறோம். பயங்கரமான நெட்டு வர எல்லா சாமிகளுக்குமே மூச்சு வாங்குது.
ஐயப்பா
முடியாத சாமி தொன்னை ஒன்று ஏறுறாங்க.
ஓம் குருநாதா சுவாமி ஐயப்போ ஐயப்போ சுவாமி சுவாமி ஐயப்போ
காவல்காரன் கருப்பன் ஐயப்பன் பக்தர்கள் வர்றதை இங்கே வந்து பார்த்துருக்கிறாரு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அதை நீங்கள் பார்க்க போகிறீங்க. காவல்காரன் கருப்பன் ஃபுல்லாக நெட்டு, ஆபத்தான பாதை. ஐயப்பனை தரிசித்து ஏறுறாங்க பக்தர்கள்.
ஐயப்பா ஐயப்பா சுவாமி ஐயப்போ ஐயப்போ சுவாமி சுவாமியப்பா சரணமப்பா சுவாமி ஐயப்போ சுவாமி ஐயப்போ
எல்லாம் மண் சேராக இருக்குது, கால் பாதை வழுக்குது. அதுலேயும் பக்தர்கள் சரணம் போட்டபடி கரிமலை ஏறுறாங்க. எல்லாருக்குமே மூச்சு வாங்குது.
சரணமையப்பா.
சாமிகள் சரணம் பண்ணபடி ஏறிக்கொண்டு இருக்கிறார்கள்.
சரணமையப்பா. அப்பா ஐயப்பா சாமியே சாமியே
ஐயப்பா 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 அப்பா ஐயப்பா.
ஐயப்பா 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 சாமியே ஐயப்பா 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 சாமியே ஈஸ்வரியே ஈஸ்வரியே ஈஸ்வரனே ஈஸ்வரனே தேவியே தேவியே ஐயப்போ சாமியே சாமியே ஐயப்பா ஐயப்பா ஐயப்போ ஐயப்பா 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 சாமியே சாமியே ஐயப்பா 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 ஹலோ
குருவின் குருவே குருவின் குருவே சுவாமியே ஐயப்பா சுவாமியப்பா சரணமப்பா கானனவாச கானனவாச கலியுக வரதா சுவாமியே ஐயப்பா
சாமி, நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
கரூர் சாமி.
கரூர்.
ஆமாம் சாமி.
எத்தனை வருஷமாக வரீங்க ஐயப்பனுக்கு?
இது பதிமூணாவது வருஷம் சாமி.
பெரியவள்ளி எத்தனை வருஷமாக வரீங்க சாமி?
பெருவழியில் ரெண்டாவது வருஷம்.
ரெண்டாவது வருஷம்.
ஆமாம் சாமி.
ஐயப்பன் மகிமை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நம்ம நினைச்சதை நிறைவேற்றுற சாமி. நம்ம என்ன வேண்டுதல்
நிறைவேற்றுறாரு.
ஹலோ,
வச்சிருக்கோமோ அதுக்கு வந்து நம்ம
ஆ
ஆ சொல்லுங்க ஜி,
உண்மையாக விரதம் இருந்து இந்த பெருவழியில் நடந்து வந்தால்
ஆ ஆ
சொல்லுங்க ஜி.
கண்டிப்பாக எல்லாத்துக்கும் நல்லது நடக்கும் சாமி.
ஆ கரூர் மாவட்டம், தமிழ்நாடு கரூர் மாவட்டத்திலேருந்து ஒரு சாமி வந்து ஐயப்பனை வணங்கி வந்தால், விரதம் இருந்து வந்தால் வேண்டுதலெல்லாம் நிறைவேறும் என்று தெரிவித்திருக்கிறார்கள்.
வயிறு கட்டாயிருக்காங்க.
சாமி சரணம், சாமியே சரணம்.
இல்லை, இன்னும் ரீசார்ஜ் முடியல. நான் வெளியில் போயிருக்கிறேன். ஐயப்ப சபரிமலைக்கு போயிருக்கேன். நான் இல்லை, நான் டைம் வாங்கியிருக்கேன். ஒரு இருபத்தி ரெண்டாம் தேதி டைம் வாங்கியிருக்கேன். வயிறு கட்டாக பார்க்க மாட்டேங்கிறீங்க.